கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் முப்பத்தி ஒன்றாவது வாரம் வெள்ளிக்கிழமை. இயேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று மாதத்தின் முதல் வெள்ளி. இயேசுவின் தெய்வீக இறை இரக்கத்தை எண்ணி பார்த்து இறைவனை மகிமைப்படுத்துகின்ற ஒப்பற்ற நாள். இந்த நாளை சிறப்பாக உத்திரிக்கணையில் இருக்கின்ற ஆன்மாக்களுக்காக ஜெபிப்போம். நம் குடும்பத்தை இறந்து போன எல்லா ஆன்மாக்களை நினைத்து அவர்களுக்காக மன்றாடுவோம். அவருடைய பாவக்கரைகள் கழுவி தூய்மையாக்கப்பட இறை இறக்க ஆண்டவர் நோக்கி ஜெபிப்போம். இதனாலே இறை இறக்க ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுதும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் எங்கள் மூதாதையர் மீதும் அவர்கள் செய்த பாவங்களின் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரம் என்று சொல்லி நம்முடைய மூதாதையர் செய்த பாவங்களிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்காக அந்த இறை இறக்க ஜெபமாலை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். உத்திரிக்கலை ஆன்மாக்களுக்கு துணை புரிபவர்களாக இருப்போம். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒவ்வொருவருமே அழைக்கப்பட்டவர்கள். ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பதிலே படிப்பதை போல, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அரச குருத்துவ திருக்கூட்டம், மக்கள், ஆண்டவருக்கு சொந்தமான மக்கள் என்று சொல்லுவார். நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அப்படி என்றால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாக இருக்கிற நம்மிடம் காணப்பட வேண்டிய குணாதிசயங்களையும் தனிப்பட்ட அழைப்பை பெற்ற குருக்களிடம் காணப்பட வேண்டிய குணங்களை பற்றியும் இன்றைய முதல் வாசகத்திலே பவுலடியார் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அரச குருத்துவ திருக்கூட்டத்தில் பங்கு பெறுகிற நாம் பொது குருத்துவம், தனி குருத்துவம் என்கின்ற இரண்டு நிலைகளிலே அவருடைய குருத்துவ பணியிலே பங்கெடுக்கின்றோம். பொது குருத்துவத்தின் வழியாக திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருமே இதில் பங்கெடுப்பவர்களாக இருக்கின்றோம். இப்படி பொது குருத்துவத்தை வாழ்கின்ற நம்மிடம் காணப்பட வேண்டிய குணாதிசயங்களாக பவுலுடைய பட்டியலிடுவது ஒன்றாவதாக, நன்மை செய்பவர்களாக இருங்கள் என்று சொல்லி, நன்னயம் கொண்டவர்களாக இருங்கள் என்று சொல்லி. நன்னயம் என்பது நன்மை செய்பவர்களாக, நல்லதை நினைப்பவர்களாக, நல்லவர்களோடு பழகுபவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் எபேசியர் புத்தகம் இரண்டு ஐந்திலே படிக்கின்ற பொழுது, கடவுள் நன்மை செய்வதற்காகவே கிறிஸ்து வழியாக நம் ஒவ்வொருவரையும் படைத்திருக்கின்றார் என்று சொல்லுவார். அப்படி என்றால் நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும், நல்லவர்களாக இறைவனை மகிமைப்படுத்த வேண்டும், நல்லவர்களோடு சேர்ந்து இறைவனின் மகத்துவத்தை இந்த உலகிலே காண்பவர்களாக இருக்க வேண்டும். நம்மோடு இருக்கின்ற குடும்பத்தாருக்கு நாம் நன்மை பயப்பவர்களாக இருக்க வேண்டும். நம்மால் எந்த தீமையும் நம்மோடு இருக்கின்ற மனிதர்களுக்கு, நம் குடும்ப உறவுகளுக்கு ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக மறை அறிவு பெற்றவர்களாயிருக்க வேண்டும். ஆண்டவரை பற்றிய அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி மறை அறிவை பெற்றுக்கொள்வது? விவிலியத்தை வாசிப்பது, திருமடல்களை, திருத்தந்தை எழுதுகின்ற திருச்சபையின் சுருள் ஏடுகளை படிப்பது, அதன் வழியாக திருமறையை பற்றி, நம்முடைய கத்தோலிக்க மறையை பற்றி முழுமையாக அறிந்து கொள்வது. திருமறையினுடைய மறைக்கல்வி தொகுப்பு என்கிற புத்தகத்தை படிப்பதன் வழியாக, அதைத்தான் Catechism of the Catholic Church என்று சொல்லுவார்கள். அந்த புத்தகத்தை படித்து மறை அறிவை பெற்றுக்கொள்வது, மூவர் கடவுளை பற்றி, திரு அருட்சாதனங்களை பற்றி, திருச்சபையினுடைய கோட்பாடுகளை பற்றி நாம் அறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் முதலிலே நாம் மறை அறிவை பெற்றிருந்து அதை பிறருக்கு எடுத்துச் செல்பவர்களாக இருக்க வேண்டும். இப்படி சொல்லுகின்ற பொழுது குற்றம் சாட்டுபவர்களாக, இகழ்ச்சிப்படுத்துபவர்களாக இருக்கக்கூடாது. அவர்களை பலவீனங்களை கொண்டு அவர்கள் இகழ்ந்து பேசுபவர்களாக இருக்கக்கூடாது. மாறாக மத்தேயு நற்செய்தியிலே நாம் படிப்பதை போல பதினெட்டு பதினைந்தில் பிறரை திருத்துவதற்காக, பிறருக்கு அறிவுரை கொடுப்பதற்கான வழிமுறையை நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். எப்படி? அவர் தனித்திருக்கின்ற பொழுது அவருக்கு அறிவுரை வழங்கு, அல்லது உன்னோடு இரண்டு மூன்று பேரை கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு அறிவுரை கொடு, அல்லது திருச்சபையிடம் சொல்லி அவரை நல்வழிப்படுத்த முயற்சி செய் என்று சொல்லி வழிமுறைகளை காட்டுவார். இதை செய்யாமல் இப்போ நம்முடைய கண்களில் இருக்கிற விட்டத்தை கவனிக்காமல் பிறருடைய கண்களில் இருக்கின்ற துரும்பை கவனிப்பது தவறு. ஆகவே அறிவுரை கூறுவதிலே கடவுள் காட்டுகின்ற வழிமுறைகளை நாம் பின்பற்றுபவர்களாக இருக்க வேண்டும். இப்படி வாழ்கின்ற பொழுது கடவுள் அருள் பெற்ற பொது குருத்துவத்திலே நாம் பங்கெடுக்கின்றோம். அதே போல தனி குருத்துவத்திலும் அழைக்கப்பட்டவர்கள் கடவுளுடைய அருள் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். பவுல் அழகாக சொல்லுவார், நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளுடைய அருளாலேயே என்று சொல்லுவார். ஆக குருக்கள் ஒவ்வொருவரும் ஆண்டுடைய ஆசி பெற்றவர்களாக, ஆண்டுடைய அருள் பெற்றவர்களாக, ஆண்டுடைய கிருபையை முழுமையாக பெற்று அனுபவிப்பவர்களாக இருக்க வேண்டும். எப்படி இந்த அருளை பெற்றுக்கொள்வது? அழைக்கப்பட்ட மனிதர்கள் இடைவிடாமல் ஆண்டோடைய பாதத்திலே அமர்வுகளாக இருக்க வேண்டும். ஜெபிக்கின்ற குருக்களாக இருக்க வேண்டும். ஜெபத்தின் வழி இறைவனோடு இணைந்து இறை வல்லமை பெற்றுக்கொண்ட குருக்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக எல்லோருக்கும் அந்த கருண் அருள் கொடைகளை பகிர்ந்து கொடுப்பவர்களாகவும் நற்செய்தியை அறிவிப்பவர்களாகவும் இருக்க வேண்டும். என்ன நற்செய்தி? கடவுள் நம்மை தேடி வந்தார், நம்மை தம்மோடு இணைத்து கொள்ள, நம் பாவங்களை மன்னிக்க தன் உயிரை கொடுத்து நம் ஒவ்வொருவரை மீட்டு கொண்டார். நாம் விலை கொடுத்து வாங்கப்பட்டவன் என்ற விலை மதிக்க முடியாத நற்செய்தியை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். எல்லா நிலைகளிலும் கடவுள் உங்களை நேசிக்கின்றார், உங்களை தன் இரக்கத்தால் நிறைக்கின்ற என்கின்ற அந்த செய்தியை சொல்பவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, தான் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளை கொண்டு பெருமை பாராட்டுபவர்களாக இருக்கக்கூடாது. கடவுள் பயனற்ற இந்த ஊழியனை கொண்டு இந்த அற்புதமான செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற சொல்லி கடவுளை, பும்மூவொரு இறைவனை தூய ஆவின் வல்லமை நினைத்து அவர்களை பற்றி பேசுபவர்களாக இருக்க வேண்டும். இதோ பவுலை சொல்ல, நான் வெறும் மட்பாண்டமே, இந்த மட்பாண்டத்தில் கடவுள் அருள் நிறைந்திருப்பதால் பயன்படக்கூடியதாக இருக்கின்றதை போல இதோ பயனற்ற இந்த ஊழியனை கடவுள் பயன்படுத்துகிற சொல்லி தாழ்ச்சி மிகுந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தனி குருத்துவத்தில் பங்கெடுப்பவர்களுக்கும் கடவுள் ஆசிரியை வழிகாட்டுதலை கொடுத்திருக்கின்றார். ஆகவே அன்பு சொந்தங்களே, இந்த நாளிலே கருணை குருத்துவமனையில் பங்கெடுத்திருக்கிற நாம் ஒவ்வொருவருமே நம்மை பற்றி அலசி பார்ப்போம். கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற குணாதிசயங்களை நாம் பெற்றிருக்கின்றோமா என்று சொல்லி, ஒருவேளை ஏதாவது தளத்தில் தளர்ச்சி இருந்தால் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். பொது குருத்துவத்தின் வழியாகவும் தனி குருத்துவத்தின் வழியாகவும் ஆண்டவருடைய பெயர் மகிமை பெற நம்மையே ஒப்படைப்போம். கடவுளுடைய பெயர் எந்நாளும் மகத்துவப்படுத்தப்படுவதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இயேசுவின் இருதயமே, என்றும் இறங்கிடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.